நண்பர்களுக்கு வணக்கம். நான் வந்து இந்த வீடியோ பதிவில் ரொம்ப ரொம்ப எப்பயுமே சொல்கிற மாதிரி இது ரொம்ப முக்கியமான தகவலை தான் உங்களுக்கு வந்து பதிவிட போகிறேன். சற்று முன்பு வந்த தகவலை தான் நான் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன், சரிங்களா? இது வந்து 100% உண்மை. அமைச்சருக்குரிய பதில் என்ன அப்படிங்கிறத வந்து சொல்ல போகிறேன். ஆக போட்டித் தேர்வு கிட்ட 100% உறுதியாயிருச்சு அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? நம்ம முந்தைய வீடியோவில் பதிவிட்ட மாதிரி கண்டிப்பாக ஏஜ் ரிலாக்ஸேஷன் பண்ண போகிறாங்க, அதெல்லாம் எந்த சந்தேகமும் இல்லை. வயது தளர்வு கண்டிப்பாக வந்து உண்டு, சரிங்களா? சற்று முன்பு, சரிங்களா, ஒரு வீடியோ பதிவில் பார்த்தா அமைச்சர்கிட்ட இந்த போராட்டக்காரர்கள் மனு வந்து கொடுக்குறாங்க, சரிங்களா? அவங்களுடைய கோரிக்கையான 149 அரசாணையை ரத்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அந்த அந்த லெட்டரில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக அந்த 140 நம்ம ஏற்கனவே அவங்க லெட்டர் வீடியோ பதிவாக பதிவிட்டோம். tet போராட்டக்காரர்களுடைய கோரிக்கை என்ன அப்படிங்கிறது கண்டிப்பாக அதில் வந்து பார்த்திங்கன்னா ஏஜ் ரிலாக்ஸேஷன் அவங்க 57 வயது வந்து கேட்டுருந்தாங்க. இப்போ போய் அமைச்சர்கிட்ட மனு கொடுக்குறாங்க. அவர் சொன்ன பதில் என்ன அப்படின்னா, அவங்க வந்து 149 ரத்தாகணும்னு கேட்டிருக்காங்க. அதில் அவர் பார்த்துக்கிட்டு அந்த லெட்டரை இன்னொருத்தர் யார்கிட்டயோ கொடுத்துட்றாரு. பார்த்துட்டு கொடுத்த பின்னாடி என்ன சொல்கிறாருன்னா, இதில் ஏதாச்சும் ஒன்று பண்ணுவோம் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அது பார்த்திங்கன்னா ஏதாச்சும் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு அது ஏஜ் ரிலாக்ஸேஷன் பண்ணலாம், அதெல்லாம் இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாரு, சரிங்களா? ஆக ஏதாச்சும் ஒன்று அப்படின்னா அதில் ஒன்று தான் நிறைவேற்ற போகிறாரு. அதுவும் என்ன அப்படிங்கிறத சொல்லி அதிலே சொல்லிட்டார். ஏஜ் ரிலாக்ஸேஷன் அவர் வந்து முடிவெடுத்துருக்கிறார், சரிங்களா? ஏஜ் ரிலாக்ஸேஷன் கண்டிப்பாக கொடுப்பாங்க, அதில் எந்த சந்தேகமும் இல்லை, சரிங்களா? அதில் ஏதாச்சும் ஒன்றுன்னா அந்த ஏஜ் ரிலாக்ஸேஷன் மட்டும்தான், சரிங்களா? அது மட்டும்தான் பண்ண போகிறாங்க. போட்டித் தேர்வு கண்டிப்பாக உறுதினாலும் உறுதி, 100% உறுதி, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது, சரிங்களா? இதுதான் அரசியல்வாதிங்க அரசியல்வாதிங்க தான், சரிங்களா? தேர்வல்கள் தேர்வர்கள் தான். 10 வருஷத்துக்கு முன்பு நீங்கள் தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்றிருந்தாலும், 20 வருஷத்துக்கு முன்னே தேர்ச்சி பெற்றிருந்தாலும், இப்போ இன்னும் 10 வருஷம் கழித்து இப்போ எழுதுனவங்க இன்னும் 10 வருஷம் கழித்து கேட்டாலும் அவங்களுக்கும் தேர்வு தான் வைக்க போகிறாங்க, சரிங்களா? எத்தனை ஆண்டா என்ன என்ன தேர்வு வச்சு தேர்ந்தெடுக்க போகிறாங்க, அது ஒன்று தான் உறுதி. நீங்கள் எத்தனை வருஷத்துக்கு முன்னே பாஸ் பண்ணாங்க அப்படின்றதுக்கு பாஸ் பண்ணீங்க அப்படின்றதெல்லாம் கிடையாது. எப்போ எழுதுனவனும் நீ 10 வருஷத்துக்கு முன்னே எழுதுனவனும் ஒன்று தான். இப்போ கரண்ட்டில் இருக்கிறவங்க அவங்களுக்கு வந்து ப்ரெசண்ட்டில் என்ன கொஷினுக்கு என்ன ஆன்சர் பண்ணுறாங்க, யார் முன்னே வராங்க அப்படிங்கிறது தான் அவங்களுக்கு தேவை. அதை தான் வந்து அவங்க வந்து செயல்படுத்த போகிறாங்க. ஆக பெரிய ஒரு 10 ஆண்டுகளாக போராடுறவங்களுக்கு பெரிய ஏமாற்றம். நன்றி.